Hi friends, welcome back. So இன்றைக்கி நம்ம ஒரு நியூ பூஜா ப்ராடக்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஷாப்பில் இது போல் பஞ்சகவ்ய விளக்கு வந்து அவைலபிளாக இருக்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறையா பேர் இது வந்து வாங்கியிருக்கீங்க. ஸோ இது எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறதுக்கு எல்லாமே நான் வந்து ஆல்ரெடி வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பஞ்சகவ்ய விளக்கை பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா நம்ம செவ்வாய் வெள்ளிக்கிழமை நாட்களில் வந்து நெய் விட்டு தீபம் ஏற்றி வைக்கலாம். ஸோ ஒரு யாகம் செஞ்ச பலன் தரக்கூடியது தான் இந்த பஞ்சகவ்ய விளக்கு. அதனால் ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமை நாளையும் இதில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நம்ம நெய் ஊற்றி தீபம் ஏற்றி வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விளக்கு வந்து முழுசாகவே உங்களுக்கு வந்து எரிஞ்சிரும். அது அந்த எரிஞ்சதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த சாம்பல் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம திருநீராகவும் பயன்படுத்திக்கலாம். ஸோ இப்போ அடுத்து நான் சொல்லியிருந்தீங்களா நம்ம ஷாப்புக்கு புதுசாக ஒரு ப்ராடக்ட்டும் வந்திருக்கு அப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா panchkaviya sambrani, cup sambrani. So இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மணமோடு இருக்கும். அது வந்து பஞ்சகவ்ய விளக்குங்கிறது நம்ம தீபம் மாதிரி ஏற்றி வைப்போம். இது வந்து நம்ம கம்ப்யூட்டர் சாம்பிராணிலாம் எப்படி ஏற்றி வைப்போமோ அது போல் வந்து நம்ம ஏற்றி வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான அந்த மூலிகை பொருட்களையும் மிக்ஸ் பண்ணி தான் இது வந்து செஞ்சுருக்காங்க. இதில் வந்து மொத்தமாக உங்களுக்கு வந்து ஒரு 11 பொருட்கள் வந்து மிக்சிங்காக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சாம்பிராணி, குங்குளியம், அதே மாதிரி நொச்சி, வேம்பு, மருதாணி விதை, அதே மாதிரி மஞ்சள் இதில் சேர்த்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வெண்கடுகு, நாய்க்கடுகு, மறிக்கொழுந்து, தசாங்கம், பேய் வெரைட்டி. ஸோ இந்த மாதிரி 11 பொருட்கள் வந்து மிக்ஸ் பண்ணி தான் இந்த panchkaviya sambrani வந்து செஞ்சுருக்காங்க, கப் சாம்பிராணி. உண்மையாலுமே இந்த பேக்கெட்டை ஓப்பன் பண்ணிங்கனாலே நல்ல ஒரு வாசனையோடு இருக்கும். ஸோ வீட்டில் வந்து நம்ம இந்த ஒரு கப் சாம்பிராணி பருத்தி வச்சாலே போதும், எல்லா அந்த மூலிகை பொருட்களும் சேர்ந்து எரியும் போது அந்த வாசனை நல்லா வீடு ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது எப்படி எரியும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு ஏற்றி காமிச்சிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பஞ்சகவ்ய விளக்கை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா நமக்கு 5 பொருள் மிக்சிங்கில் தான் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து நெய் விட்டு நம்ம தீபமாக ஏற்றி வைப்போம். இது வந்து கப் சாம்பிராணி. நம்ம மற்ற அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி எப்படி ஏற்றி வைக்கிறோமோ அதே போல் தான். ஸோ இந்த மாதிரி ஓரங்களை நீங்கள் பருத்தி வச்சிட்டா போதும், அழகாக நல்லா எரிஞ்சு உங்களுக்கு அந்த புகை வரும். ஸோ இதில் வந்து எல்லாமே மூலிகை பொருட்கள் இருக்கிறனால நம்ம சுவாசத்துக்கும் ரொம்ப நல்லது. இந்த பஞ்சகவ்ய சாம்பிராணியும் இப்போ நம்ம ஷாப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த பஞ்சகவ்ய விளக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் வந்து 6 ரூபாய் ரேட் வரும். ஸோ நல்ல குவாலிட்டியாக உங்களுக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் தான் இப்போ நம்ம ஷாப்லேயுமே நான் சொன்ன மாதிரி பஞ்சகவ்ய சாம்பிராணியும் வந்து இருக்குது. இதோட ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸோட ரேட்டு 6 ரூபாய் வரும். ஸோ உங்களுக்கு எவ்வளோ பீசஸ் தேவையோ அதை வந்து ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வழக்கம் போல் நம்ம ஸ்க்ரீனில் ஸ்க்ரால் ஆகிட்டு கூடிய இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ பீசஸ் தேவையோ அதை வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு மூலிகை பொருட்களையும் தனித்தனியாக நம்ம சாம்பிராணி தூளில் போட்டு நம்ம வீடு ஃபுல்லாக காட்டுறதை விட எல்லாமே இதில் பார்த்திங்கன்னா மிக்ஸ் ஆகி இருக்கிறனால சாதாரணமாக இந்த ஒரு கப் சாம்பிராணி மட்டும் நம்ம ஏற்றி வச்சாலே போதும். வீடு ஃபுல்லாகவே நல்ல ஒரு வாசனையோடு இருக்கும். அந்த மூலிகையும் நம்ம சுவாசித்த மாதிரியும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் இந்த சாம்பிராணியும் நம்ம வந்து தாராளமாக வீட்டில் வந்து பயன்படுத்தலாம். இனி நம்ம ஷாப்பில் எப்போயுமே இந்த பஞ்சகவ்ய சாம்பிராணியும் அவைலபிளாக இருக்கும். ஸோ தேவைப்படுறவங்க ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.